யூடியூப்ல நிறைய வியாபாரிகள் வராங்களா? ஏன் இவரை
இங்கே ஒரு ரெண்டு பேர்கிட்ட வாங்கினா மாடு சரி கிடையாது, பேர் சொல்ல விரும்பல, மாடு சரி கிடையாது. இவர் வந்து மாடு 4 காம்பு கேரண்டி கொடுக்குறாரு.
ரெண்டு நேரம் 5 லிட்டர் விடாம கறக்கக்கூடிய மாடு, கெப்பாசிட்டியான மாடு. 10 இடம் விசாரிச்சுட்டு வாங்க, 11 இடம் நம்மகிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போவீங்க. 57,500 ரூபா விலை. பிறவி போடி. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை 77,000. ரெண்டு நேரம் 10 10 கறவை வரும். அமைப்பு முகத்துல மகாலட்சுமி, லட்சுமி கடாசமா இருக்கு முகம். எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். மேய்ச்சல் முறை மாடு தான். கிராஸ் டைப் மாடுங்கனால கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும், டிகிரி நல்லா இருக்கும், பட்டையை கிளப்பும். Tamil Nadu all over district, Kerala, Andhra, Bangalore எதுக்கு வேணாலும் இந்த மாட்டை சொல்லி கொடுக்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் நம்ம நின்று பேசும். அதே மாதிரி ஃபேட்டஸ்னஃப்ல தட்டி தூக்கக்கூடிய மாடு.
முக லட்சணம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவர் வந்ததும் மடியை தடவி கொடுக்கும்போது சாஃப்டா இருக்குன்னு வெளி.
தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்க மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துல இருந்து வாரந்தோறும் விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். நல்லபடியா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. மென்மேலும் உங்க ஆதரவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதனால உங்க ஆதரவு நீங்க எனக்கு எப்படி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு நல்ல பொருட்களை நான் கொண்டு வந்து பட்ஜெட் ரேட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். மார்க்கெட் ரேட்டோட உங்களுக்கு கொண்டு வந்து மிகவும் குறைவான விலையில கொண்டு வந்து சேர்த்துறேன். மாடு தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்து, பாட்டுக்கு இவ்வளவு பாலுக்கு கேரண்டி கொடுத்து தெளிவா உங்களுக்கு வித் டாக்குமெண்டேஷனோட ப்ரொவைட் பண்ணிக்கிறேன். தெளிவான மாடுகள் நம்ம பண்ணையில வந்து வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனி நாட்கள்ல கிடைக்கும். 65,000 முதல் 1,10,000 வரைக்கும் நம்ம கிட்ட மாடுகள் இருக்கு. 15 லிட்டர் கறவையில இருந்து 25 லிட்டர் கறவைகள் வரைக்கும் மாடுகள் இருக்கு. நேரடியா நம்ம பண்ணையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. A to Z check பண்ணி எடுத்துக்கோங்க. தெளிவா இருக்கும் மாடுகள். கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாத மாடுகளா பார்த்து எடுக்கிறோம். 100ல 1-2 ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர் ஆயிட்டு 100% மாத்தி கொடுப்போம். பொதுவாகவே மாடுகளின் பிசினஸ் வந்து லாபம் தருமான்னு கேக்குறீங்க. 100% லாபம் தரக்கூடிய பிசினஸ் தான். நீங்க எனக்கு பர்சனலா ஃபோன் பண்ணுங்க. உங்க ஏரியாவுக்கு எந்த மாதிரி நான் வந்து அமைக்கணும், எந்த மாதிரி பண்ணணுன்றதை நான் பர்சனலா எனக்கு என்னோட அனுபவத்துல மாடுகளை எப்படி பண்ணா சக்சஸ் ஆகுங்கிறது எனக்கு தெரியும். 10 மாடுகள் இருந்தால் மாசத்துக்கு 2,70,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். காலையில 10 லிட்டரு, சாயங்காலம் 10 லிட்டரு கறக்கிற மாடு சூஸ் பண்றீங்க. ஒரு நாளைக்கு காலையில 100 லிட்டரு, சாயங்காலம் 100 லிட்டர், 10 மாடுகள் வச்சிருக்கலாம். ஒரு ஆளால தாராளமா 10 மாடு மெயின்டைன் பண்ண முடியும். காலையில 100 லிட்டரு, சாயங்காலம் 100 லிட்டர். அப்ப காலையில ஒரு லிட்டர் ஒரு ரேட் 45 ரூபானா 4,500 ரூபாய். சாயங்காலம் 45 ரூபானா 4,500 ரூபா. உடனே கேள்வி கேட்காதீங்க, எங்க ஊர் சொசைட்டில 35 ரூபா தான் கொடுக்குறாங்கட்டு. வீட்டு பால் 60 ரூபாய்க்கு குத்துறவங்களும் உங்க ஊர்ல தான் இருக்காங்க. அதனால நம்ம மினிமமா 45 45ன்னு வச்சோம்னா ஒரு லிட்டருக்கு ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 200 லிட்டருக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு 9,000 ரூபாய். அப்ப 30 × 9,000 பெருக்குனீங்கன்னா 2,70,000. அந்த மாட்டுகளுக்கு உணவு, ஆட்கள் கூலி, கரண்ட் பில்லு, உங்க இட வாடகை, தீனி செலவு எல்லாமே 1,70,000 ரூபாய் மேல 100 ரூபாய் கூட செலவு வாய்ப்பு இல்லை. நான் சொல்றது அதிகபட்சமா 1,70,000 ஆகுங்கிறேன். 100க்கு 100% 1 லட்சம் ப்ராஃபிட் எடுக்கலாம் ப்ராப்பரான வேலை பண்ணா. இதுதான் பிசினஸ். இது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஐடியா இருந்தா கூப்பிடுங்க. 100% உங்களுக்கு சக்சஸான வேலை நான் கொண்டு போறேன். கிர்ரு HF ரெண்டு கலப்பணத்துல எனக்கு ஒரு மாடு வந்தா கண்டிப்பா கொடுக்கணும். நீங்க எனக்கு வேணும் வேணும்னு கேட்டாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்க. அட்வான்ஸ் திட்டம்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம யார்ட்டையும் வாங்கல. நம்மளுக்கு ஏன்னா இது கிடைக்காது, ரேர் பீஸ் தான்.
மாடு. ஆனா டைம் சுத்தமா ஒரு மாசம் இருக்குது கண்ணுன்றதுக்கு. எங்கேயுமே தரமாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. நீங்க போய் 10 இடம் விசாரிச்சுட்டு வாங்க. 17 லிட்டர் கறவை கறக்கும். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். இப்ப கண்ணு போட்டா வயிற்றுல இருக்கிறது 3ஆம் நேத்து. அப்படியே தீனி தண்ணிக்கு பேயாட்டம் தான் மாடு. குணத்துல தங்கமான மாடு, சுழி சுத்தமான மாடு. கொம்பு அமைப்பாருங்க, அப்படி காட்டுங்க. கருங்காம்பு அடிக்கு ஒரு காம்பு மடி வைக்கும் போது அப்படி அகட்டி மடி வைக்கும். 2 நேரம் 5 லிட்டர் விடாம கறக்கக்கூடிய மாடு, கெப்பாசிட்டியான மாடு. 10 இடம் விசாரிச்சுட்டு வாங்க. 11 இடம் நம்மகிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போவீங்க. 57,500 ரூபா விலை. எங்க வேணாலும் போய் காட்டுங்க.
உண்மையிலையா?
உண்மையால 57,500 ரூபா விலை. ஒரு மாசம் டைம் இருந்து மாடு வித்தா 75,000க்கு விற்கும். ஆனா 57,500 ரூபா கொடுங்க, எடுத்துட்டு போங்க. கொண்டு ரேட் அதிகமா கம்மியா நீங்க சொல்லுங்க. சூப்பரான மாடு, குவாலிட்டியான பால் 2 நேரம் 17 லிட்டர் கறவை, 5 லிட்டர் கேரண்டி உண்டு.
பால் என்னாச்சு? பால்
ஒரு பட்ஜெட்லயே கொண்டு வந்திருக்கோம். 2 நேரம் 10 10 கறக்கக்கூடிய மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல மடிவளம். இன்னும் கன்றுன்றது குறைஞ்சது 15 நாட்கள் டைம் எடுத்துக்குவாங்க. சுழி சுத்தமான மாடு, பல்ல அரைக்கடை, 3ஆம் நீத்து, 2ஆம் நீத்துன்னு பொய் சொல்ல விரும்பலைங்க. 3ஆம் நீத்து மாடு, தெளிவான மாடு, ஷோ குவாலிட்டியான மாடு, நல்ல கருங்காம்பு, நல்ல பால் தர எல்லாமே சூப்பரா இருக்குது மாடு. நீங்க இது லோக்கல் யூஸ்க்கு தாராளமா வாங்கிக்கலாம். இல்ல ஃபார்ம் டைப் வேணாலும் வாங்கிக்கலாம்.
என்ன ரகம் என்னாச்சு?
பட்ஜெட்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி பிளஸ் HF ரெண்டும் மிக்ஸ் ஆன மாடு, கிராஸ் டைப் மாடு.
ரகம்னா
நல்ல கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கும். மரத்துல நல்லா இருக்கும். பிறவி போடி. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை 77,000. 2 நேரம் 10 10 கறவை வரும். ஆனா அதுவும் நம்ம நம்ப வேணாம். 2 நேரம் 17 லிட்டர் கறவை வரும். இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. கறக்கமா கறக்காத நீங்களே சொல்லுங்க. பொய் சொல்லி விற்க வேண்டாங்க. பாருங்க, இந்த மடி செட்டு காம்போலத்தை காட்டுறேன் பாருங்க. குணத்துல பச்சை குழந்தைதா, நல்ல குணம், கருங்காம்பு. அப்படி அழுத்தினா 100 ml பால் வரும். பாருங்க பைப் பாருங்க, 2 இன்ச்சு பைப் போகுது. நல்ல கலர் குவாலிட்டி மாடு, ஷோ குவாலிட்டி. 77,000க்கு நல்ல மாடு. எந்த இடத்துல தொலைனாலும் கிடைக்காது. வேணுங்கிற கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். ஜெர்சியில சூப்பர் குவாலிட்டி மாடு, அளவான மாடு, அளவான பொருள், அளவான பால், ஒரு குடும்பத்துக்கு காப்பாற்றக்கூடிய அளவு கெப்பாசிட்டி. சுழி சுத்தம், 6 பல்லு, 2 நீத்து. நல்ல மடி செட்டு, நல்ல பால் தர, நல்ல குவாலிட்டி, நல்ல வால் அமைப்பு, காது அமைப்பு, கொம்பு அமைப்பு. முகத்துல மகாலட்சுமி, லட்சுமி கடாசமா இருக்கு முகம். 6 பல் 2 நீத்து, சுழி சுத்தமான மாடு. 15 லிட்டர் கெப்பாசிட்டி. காம்பு வந்து HF காம்பு விழுந்திருக்கு. கறக்கிறதுக்கு அப்படியே அவ்வளோ நைஸா இருக்கும். தண்ணி தீனி நல்லா இருக்கும், குணமணத்துல நல்லா இருக்கும். வேணுங்கிற கூப்பிடுங்க. 75,000 விற்பனை விலை. முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஜெர்சியில கிராஸ் டைப் மாடு. HF மாட்டு வயிற்றுல பிறந்த மாடு இது. நல்ல குவாலிட்டியான மாடு. நேத்து அதாவது வியாழக்கிழமை கண்ணுன்னாங்க, காலக்கச்சி கெடேரி கண்ணு, பொட்டக்கண்ணு இருக்குது. நல்ல ஜெர்சி கண்ணு இருக்கு. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, நல்ல குவாலிட்டியான மாடு. 6 புல் 2 அனைத்து. 2 நேரம் 18 கறக்குனாங்க. 18 வேணா 2 நேரம் 5 வச்சுக்கலாம். தண்ணி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும். குணமணத்தில் நல்லா இருக்கும். 77,500 தான் விலை. வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். HFல நல்ல நாட்டு கிராஸ் மிக்சிங் இருக்குது. பொதுவாக எங்க ஊருக்கு HF மாடு செட் ஆகாது, உங்க ஊருக்கு HF மாடு செட் ஆகாதுன்னு. Tamil Nadu all over district, Kerala, Andhra, Bangalore எதுக்கு வேணாலும் இந்த மாட்டை சொல்லி கொடுக்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் நம்ம நின்று பேசும். அதே மாதிரி ஃபேட் எஸ்என்எஃப்ல தட்டி தூக்கக்கூடிய மாடு, நல்ல பெருங்குட்டு வகையறா சேர்ந்த மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, 2ஆம் கூட இல்லைங்க, 3ஆம் மாடு. ஓப்பன் டாக். பால் தாரம் எந்த அளவுக்கு இருக்குது, காம்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஷோ குவாலிட்டியில மாடு அப்படியே பிரம்மாண்டமா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கேன். 10 பேர் வந்தாலும் 10 பேர் இந்த மாட்டை கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஷோ குவாலிட்டியான மாடு. நேரம் 10 10 கறக்கும். ரெட்டை முதுகு மாடு, ஒரு சைஸ்ல சின்ன யானைக்கு சமம். இந்த மாட்டுக்கு எங்க வேணாலும் போங்க. 1 லட்சம் சொல்லுவாங்க, 1.5 லட்சம் சொல்றாங்கன்றீங்க.
83,000 கொடுங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பன் டாக் எந்த இடத்துல கிடைக்குது? 83,000 கொடுங்க. அப்படியே ரெட்டை வரி மாடு இன்னும் சாக்கு மாதிரி பை வைக்கும். அப்படியே குணத்துல தங்க. இங்க பாருங்க பால் தார் எப்படி போகுது பாருங்க. அப்படியே ரெண்டு வரி பால் தாரில் நல்லா கருங்காம்பு அமைஞ்சிருக்கிறதுனால எப்பயுமே கருங்காம்பு வர மாதிரி நல்லா கறக்கும். ரதமாட்ட மாடு 83,000 கொடுங்க, எடுத்துட்டு போங்க யாரு வேணாலும்.
என் பேர் முருகனா, செங்கல்பட்டு மாவட்டம் தொழுப்பேடுக்கு மாடு வாங்குறோம். புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறோம். யூடியூப்ல பார்த்தோம். யூடியூப்ல பார்த்து அவர் வந்து வந்து 4 மாட்டுக்கும் காம்புக்கு கேரண்டி கொடுக்குறாரு. இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கேன், இந்த மாடு வாங்கியிருக்கேன், அங்கே ஒரு மாடு வாங்கியிருக்கேன், 3 மாடு வாங்கியிருக்கோம்.
யூடியூப்ல நிறைய வியாபாரிகள் வராங்களா? ஏன் இவரை
இங்கே ஒரு 2 பேர்கிட்ட வாங்கினா மாடு சரி கிடையாது, பேர் சொல்ல விரும்பல, மாடு சரி கிடையாது. இவர் வந்து மாடு 4 காம்பு கேரண்டி கொடுக்குறாரு. இவர் மாடு சரியில்லைனா மாடு ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன்றாரு. அதனால இவர்கிட்ட வந்து இப்போ வந்து இவர்கிட்ட 3 மாடு வாங்கிட்டோம். பார்த்துட்டு இன்னும் நிறைய மாடு எடுக்க போகிறோம்.
சென்னை பக்கமா அவங்க ஊரு பண்ணைக்குன்னா எப்படி மாடுகள் வாங்கணும், எப்படி மாடு நல்லா இருக்கும்?
சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டர். மாடு இது மாதிரி ஹை குவாலிட்டியாக மாடு வாங்கினா நல்லா இருக்கும்.
பெரிய மாடுகள்,
பெரிய மாதிரி சின்ன மாடுலாம் நம்மகிட்ட இருக்கு சரியில்லை.
ஏன் சந்தைக்கு போகல நீங்க? சந்தை நிறைய சந்தைகள் இருக்கு.
சந்தையெல்லாம் ரொம்ப அது மடியை பெருசாக்கி ரைட்டு பெரிய பால் மடியை பெருசாக்கி ஏமாற்றி கொடுத்துட்றாங்க. அதனால சந்தைக்கு போகல, நிறைய உங்களால் வாங்க.
நாங்கள் வந்து ஒரு 10 மாடு வாங்க பிளானில் வந்தோம். 3 மாடு தான் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அடுத்த வாரம் திருப்பி வந்து ஒரு 4 மாடு எடுப்போம்.
கறந்து பாத்தீங்களா? செக் பண்ணீங்களா? இப்போ கறந்து பார்த்துட்டு தான்.
கலந்து காட்டுறான் இருக்காங்க, பார்த்துருப்போம். ஆமாம், மாடு வாங்கியாச்சு கன்ஃபார்மாக. எல்லா மாடும் சுற்றி பார்த்துட்டோம். பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்ச 3 மாடு கேட்டோம், கொடுத்துறாங்க.
இல்ல மாடு தண்ணி தீங்குதா தீவனம்?
அதெல்லாம் செக் பண்ணி எல்லாம் செக் பண்ணிட்டோம். நல்லா பார்த்து இன்றைக்கி தான் ஒரு கைராசி மாடு கொடுத்துருக்கோம், வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு இவரை பார்த்துட்டு இன்னும் அதிக மாடு வாங்கும். ஒரு மாடு 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க, ஒரு மாடு வந்து 18 லிட்டரு, ஒன்று வந்து 16 லிட்டர் சொல்லியிருக்காங்க. 3 மாடு 3 கறவை சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து திருப்பி ஒரு 3 மாடு வாங்குவோம். நம்மளால நிறைய பட்ஜெட் கிடையாது, திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து சேர்த்து வாங்குவோம்.
ஏன் மற்ற வாங்கும்போது என்ன ஃபெயிலியர் ஆச்சு, என்ன தோல்வி இருந்தால?
மாடு என்ன பண்ணுதுன்னா, மாடு வாங்கிட்டு போய் இவங்க வந்து இது இந்த தீவனம் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன அவங்களுக்கே தெரியாது. அவங்க இன்னொரு இடத்துல வாங்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாது. நம்மகிட்ட கொடுத்துறாங்க, நம்மகிட்ட வந்து புதுசு தெரில.
உங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டேங்க, நீங்க புதுசு, அதனால சொல்லி தரல.
ஆனால் நம்ம கிட்ட போய் நம்ம கிளைமேட்டுக்கு அந்த தீவனம் எடுத்துக்கல. அதனால மாடு உடம்பு ஃபுல்லாக டல் ஆகி போகுது, அப்படி ஒல்லி ஆகி போகுது, மாடு மலிஞ்சு போகுது.
இவங்க ஒரு அளவு சொல்லி கொடுத்தாங்களா அந்த வியாபாரி?
இவங்க சொல்லி கொடுத்தாங்க, இவங்க என்னென்ன தீவனம் போடணும், வண்டிலேயே அனுப்புறேன்னு சாம்பிளுக்கு மூட்டை.
என்ன சார் என்ன சந்தேகம்னாலும் கேட்க ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்களா?
சந்தேகம்னா எனக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாத்திரை கொடுக்கணும், என்னென்ன செய்யணும்,
இந்த வியாபாரி மேல நம்பிக்கை இருக்குதா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
ஜெர்சியில நல்ல குவாலிட்டியான மாடு, டபுள் கலர் மாடு, 3 கலர் ஆக்சுவலாக வந்து சொல்ல போனால் ப்ரௌனு, பிளாக், ஒயிட்டு, 6 புல்லு ரெண்டானித்து, HF கண்ணுன்னு இருக்கு. ஜெர்சியில HF கண்ணு நல்ல பேட்ச் கண்ணுன்றதுனால இது நல்ல கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா தாங்கும். நல்ல காம்பு ஊசி காம்புனால கறக்க பிடிக்க அவ்வளோ அருமையா இருக்கும். தண்ணி தண்ணி நல்லா இருக்கும், சுழி சுத்தமா இருக்கும். 6 பல் ரெண்டானித்து. இந்த மாடுக்கு நம்ம கேட்குற ரேட் வந்து 77,500. வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். நல்ல மாடு. நான் சும்மா மற்றவங்க மாதிரிலாம் ரேட்டு 10,000 5,000 சேர்த்து சொல்ல மாட்டேன், கரெக்டாக சொல்லுவேன், கரெக்டாக இருக்கும். வந்து பாருங்க, 4 இடம் செக் பண்ணிட்டு வாங்க. அதாவது நான் இப்போ வீடியோவில் இந்த மாடு காட்டுறேன்னா ரேட்டை பாருங்க. என் ஃபார்முக்கு வரத்துக்கு ரெண்டு டைம் ரெண்டு ஃபார்ம் முன்னாடி விசிட் பண்ணுங்க. ஏன் நீங்க அவங்ககிட்ட கேட்காதீங்க. இந்த மாடு அங்கே காட்டுற மாடு விசிட் பண்ணி பாருங்க. ரேட்டு டிஃபரன்ஸ் தெரியும். எங்க நல்லதா அங்க வந்து வாங்கிக்கோங்க. நேரம் 5 லிட்டர் கறவை கேரண்டி.
என்ன ரகம் என்னாச்சு? ரகம்னா
ஜெர்சியில கிராஸ் டைப் மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, ஷோ குவாலிட்டியான மாடு, கண்ணு நல்ல கண்ணு. ஜெர்சியில நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. 75% நாட்டு மாடு, 25% ஜெர்சி. கலப்பணமான மாடு.
எப்படி சொல்றீங்க?
நல்ல A2 milk, திமில் அமைப்பு, நல்ல சுழி சுத்தமான மாடு. இவ்வளவு பெருசா இருக்குதுன்னு பயந்துக்கு வேணா. பாருங்க, குணத்துல குழந்தை பாருங்க. மூக்கணாங்காரு இதெல்லாம் பிடிச்சலாம் காட்டல. அப்படியே நடந்துட்டு இருக்கும் போதே காட்டுறேன்.
அமைதியா இருக்கிற
குணத்துல குழந்தை.
பழகிட்டுன்னு ஒன்றும் இல்லை.
பால் ஃபர்ஸ்ட் தலைச்சனுக்கே வந்து பாத்தீங்கன்னா 13 லிட்டர் கறந்துக்குது. இந்த கண்ணுக்கு 5 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 63,000 நான் காட்டுல எண்ணி கொடுத்த போனோம். 1000 ரூபாய் தர கொடுத்தேன், 500 ரூபாய் வண்டி வாடகை கொடுத்தேன், 500 ரூபாய் கயிறு செட்டு போட்டிருக்கேன். எனக்கு 2000 ரூபாய் லாபம் கொடுங்க, உங்களுக்கு இந்த மாட்டை கொடுத்துட்றேன். ஆனா இந்த மாடு கண்ணு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குது. ஆனா நிற மாச சென்னையில இந்த மாடு 80 to 85 கம்மி வாங்க முடியாது. யார் வேணுமோ எடுத்துக்கோங்க. ஆஃபர் பிரைஸ் மாதிரி வேணும்னு கொடுத்தலாம். நன்றி. வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சியில பெரிய மாடு தான், சின்ன மாடு கிடையாது. நேரம் 10 10 கறக்கும். ஆனா மாடு வந்து பாத்தீங்கன்னா நீர் கம்மி. நீர் கம்மி மீன்ஸ் மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெருங்குட்டு, நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, நல்ல நேரம் 10 10 கறக்கூடிய மாடு. ஆனா மாடு வந்து உடைச்சல், அதாவது நல்ல பால் கறந்த மாடு நல்லா உடைச்சலாயிரும். இன்னும் பிரம்மாண்டமான மடி செட்டு வரும். காம்பு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும். நல்ல நரம்பு பாருங்க, சூப்பரான நரம்பு.
குணத்துக்கு கயிறை காட்டுங்க.
ஏங்க இதுக்கு மேல குணம் தான் இப்ப எல்லாம் தடவி கட்டினேன். அப்ப குணமா இருக்குன்னு தானே அர்த்தம். நல்ல நல்ல மாடு, நல்ல வால் தோரணம், நல்ல நீள நெட்டு, தண்ணி திணி நல்லா இருக்கும். பட்ஜெட்ல எதிர்பார்க்கறவங்க தாராளமா அந்த மாடு சூஸ் பண்ணலாம். மூணாவது ஈத்து மாடு, தண்ணி திணி நல்லா இருக்கும், நல்ல மேய்ச்சல் மேயும், நல்ல சுழி சுத்தமான மாடு, பெருங்குட்டு வர்க்கத்தை சேர்ந்த மாடு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 77,000. அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். பால் நேரம் 10 10க்கு.
20 அடிக்குமா?
ஆமா, 9 9 கேரண்டி. அண்ணாச்சி இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு. கண்ணு ஈன் இருக்கிறது மூன்றாணைத்து கண்ணு ஈன் இருக்கு. பொட்டக்கண்ணு நல்லா அழகிய பேட்ச்ல பொட்டக்கண்ணு. பொட்டக்கண்ணுனா கெடேரி கண்ணுன்னு ரெட்டிப்பு லாபம். ஒரிஜினல் நல்ல HF belt விழுந்திருக்குது. 20 லிட்டர் கரை வரும். தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். குணமனத்தில் நல்ல குணமனம். இதுக்கு நம்ம கேட்கற ரேட்டு 78,000. காலையில 10 சாயங்காலம் 10 கறந்துக்கலாம். இது சும்மா பேச்சுக்கு இல்ல. 78,000 கொடுங்க. குணமனத்துலயும் சரி தண்ணி திணிக்கும் சரி அற்புதமான மாடு, நல்ல மடி செட்டான மாடு. மாடு நல்லா உடசல நல்லா கறக்கூடிய மாடு. ரெட்டை முதுகு, நல்ல கொம்பு வருஷம் கிராஸ் டைப், வெயிலுக்கு நல்லா தாங்கும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. காட்டு வளர்ப்புல இருந்த மாடு இன்னைக்கு வேணாலும் தாராளமா வாங்கிக்கலாம். இல்ல விவசாயிக்கு வேணாலும் இந்த மாடு வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே சப்போர்ட் ஆகும். 78,000 விலை. 100 பேர் பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டிங்க. அப்படியே அழகுல மாடு, ஜாதி கூறுபாடான மாடு. HF Jersey ரெண்டுமே கலப்பணம். மடி செட்டு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இன்னும் கண்ணு என்ன 10 நாள் டைம் இருக்குது. நல்ல மடி செட்டு, நல்ல கரை வரக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல பெருங்குட்டு வகையை சேர்ந்த மாடு. மாடு சின்ன மாடு இல்லைங்க, நல்ல பெரிய மாடு. பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது இல்ல வீடியோல, மாடு நல்ல பெரிய மாடு. பிறவி போடி பிரீடு மாடு. அதாவது சிந்தாமணி ரக கன்றுங்க இது. சிந்தாமணி ரகத்துல இருந்து கண்ணுக்குட்டி வாங்கி நம்ம ஏரியால வளர்த்திருக்காங்க. ஜெர்சி HF ரெண்டுமே கிராஸா இருக்குது.
ரெண்டு நேரம் சர்வ சாதாரணமாக வச்சாலும் 10 10 கறக்கூடிய அளவு இருக்கும். பல் அரைக்கடை ரெண்டானித்து. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை 93,000. நீங்க 4 இடம் விசாரிச்சுட்டே வந்து நம்ம இடத்துல வாங்கிக்கலாம். நல்ல ஷோ குவாலிட்டியான மாடு.
20 லிட்டர் அடிக்குமா சொல்லி?
20 லிட்டர் சொல்லி வச்ச மாதிரி கண்ணை மூடிட்டு அடிக்கும், பயந்துக்க வேண்டாம். ஷோ குவாலிட்டி ஜெர்சியில நல்ல கிராஸ் டைப்பான மாடு, ஜெர்சி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. காம்பு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தி காம்பு விழுந்துருக்குது. ரெட்டவரி மடி அமைப்புல மாடு வந்து தெளிவா இருக்குது. ரெண்டு நேரமும் 17 லிட்டர் கறந்துச்சுனாங்க. ரெண்டு நேரம் 5 லிட்டர் போதும். தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். குணமனத்தில் நல்லா இருக்கும். சுழி சுத்தமா இருக்கும். நல்ல வால் அமைப்பு. மாடு கெப்பாசிட்டியான மாடு, தோரணையான மாடு, நல்ல முகலட்சணம், குணமனத்தில் நல்ல குணமனம்.
என்ன ரகம் அண்ணாச்சி? செவலையா?
ஜெர்சி கிராஸ் 15 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன். கலர் வந்து பாத்தீங்கன்னா ரத்த செவலன்னு சொல்லுவாங்க, இல்ல டார்க் செவலன்னு சொல்லலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 75,000. நல்ல குவாலிட்டியான மாடு, காம்பு கட்டு நல்ல காம்பு, ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா வரும், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும், 10 பேருக்கு விரும்பக்கூடிய மாடு.
காம்பு
நாங்கள் சேலம் மாவட்டம் காரிப்பட்டி.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2 இருக்குது. எங்கள் மாமியார் மாமனார் மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுறோம்.
இல்லை ஒரு வெளி இடத்துக்கு வேலைக்கு போனால் ஒரு 5000 10,000 சம்பளம் கொடுப்பாங்க.
ம்,
அதை தாண்டி இந்த மாடு வளர்ப்புல நம்ம ஜெயிக்கலாமா?
ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்,
நம்பிக்கை இருக்கு.
ம்.
நம்பிக்கை தான் வரும்.
இல்லை தமிழ்நாட்டு பெண்கள் மற்றவங்களும் மாடு வளர்த்து.
முன்னேறி இருக்காங்கல்ல.
முன்னேறி.
சரி, எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க பிளான்?
நாங்கள் மூணு மாடு வாங்கலான்னு வந்தோம். இந்த மாடு எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் 2 மாடு வாங்குவோம்.
இல்லை மாடு வளர்ப்புல 50,000 1 லட்சம் சம்பாதிக்கலாம்னு சொல்றாங்க. உண்மையா அண்ணாச்சி?
சம்பாதிக்கலாம்.
உண்மைதான்.
மாடு அந்த அளவுக்கு பராமரித்தா நம்ம சம்பாதிக்கலாம்.
எவ்வளோ பால் சொல்லியிருக்காங்க? இதை
பால் 5 லிட்ரு.
5 லிட்டர் சொல்லியிருக்காரு.
எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா வீட்டிலே தான்?
மேய்ச்சல தான், காட்டு மேய்ச்சல்.
காட்டு மேய்ச்சல்
இந்த மாடு எப்படி இருக்கும்? காட்டு மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
அது நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.
சரி, உங்க ஏரியால நிறைய வியாபாரிகள் உண்டுல்ல, சேலத்துல ஏகப்பட்ட வியாபாரி இருக்காங்க.
ஆ.
இவரை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
இவர் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும், தரமாகவும் இருக்கும் மாடு. அதனால் ஃபேஸ்புக்கு பார்த்து நாங்களும் வரோம்.
இதுக்கு முன்னாடி வாங்கின மாடுகள்லாம் எப்படி, மற்ற வியாபாரிகிட்ட வாங்கினாலும் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா?
கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு.
நினைச்ச மாதிரி இல்லை.
நான் நினச்ச மாதிரி இல்லை.
சொன்ன பால் இருந்துச்சு அவங்க சொன்னீங்களா?
அவங்க சொன்ன மாதிரி பால் இல்லை.
சரி, மாட்டை செக் பண்ணீங்களா முதல்ல?
நான் செக் பண்ணோம்.
என்னெல்லாம் செக் பண்ணீங்க?
சுழி பார்த்தோம்.
சுழி நல்லா இருக்கு.
காம்பு வந்ததும் மாட்டை பார்த்தோம்.
முக லட்சணம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவர் வந்ததும் மடியை தடவி கொடுக்கும்போது சாஃப்டா இருக்குன்னு நின்றுக்குச்சு. அதனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
வந்து பாத்தீங்கன்னா சிந்தி கிராஸ் டைப்பான மாடு. ரெண்டு நேரம் 10 10 கறவை வரும்னாங்க. நம்ம அவ்வளவு சொல்ல வேணாம். ரெண்டு நேரம் 17 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தம், பல்லு 6 பல் ரெண்டா நேத்து தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு. குணமானத்துல தங்கம், ஃபேட் எஸ்என்எஃப் பயங்கரமா வரும் இந்த மாட்டுல. கிளைமேட் அடாப்ஷன் எல்லா ஊருக்கும் தாங்கும். பொதுவா மொட்டை மாடு தாங்காதுன்னு, இது மொட்டை மாடு கிடையாதுங்க, சிந்தி கிராஸ் டைப் மாடு. அதாவது சாகிவால் டைப்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த இனத்துல கலப்படமான மாடு. அதனால கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். வேணுங்கிற கூப்பிடுங்க. தெளிவான மாடு, சூப்பரான மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 83,000. குவாலிட்டியில நச்சுன்னு இருக்கும்.
குணத்தை காமிச்சிருக்கேன் லைட்டா.
குணம்லாம் நல்ல மாடு, குணத்துல நல்ல குணம், பால் நிறம் எல்லாமே நல்லா இருக்குது.
பால் நரம்பு
இன்னும் கண்டு போட 15 நாள் டைம் இருக்குது. வேணும்னு கூப்பிடுங்க. 83,000 விலை. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஆல் பிளாக் மாடு, ஹச்எஃப்ல ஆல் பிளாக் டைப். காலக்கண்ணினி இருக்காங்க. கண்ணினி 7 நாள் ஆகுது. தற்போதைய கறவை இந்த மாடு 17 லிட்டர் கறக்குது. மாடு தண்ணி திணிக்கு அற்புதம், குணமனத்துல அற்புதம், சுழி சுத்தமான மாடு. பாருங்க, நல்ல மடித்தர. காலைல சாயங்காலம் ஓப்பன் டாக்கா சொல்றேன், ரெண்டு நேரம் 17 லிட்டர் கறவை வந்தா புடிச்சிட்டு போங்க.
கறந்து பார்த்துக்கலாமா? வந்து
கறந்து பாத்துக்கோங்க, இல்லைன்னா மாட்டை விட்டுட்டு போயிருங்க.
இந்த மாட்டுல வந்து விலைக்கு கொடுக்க போறோம். இதோட விலை 70,000 தான். ஆனா 0.1% சின்ன மிஸ்டேக் இருக்குது. இந்த மொத காம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த காம்புல வந்து பாத்தீங்கன்னா மத்த காம்புல 2-2 லிட்டர் பால் வருதுன்னா இந்த காம்புல 1 லிட்டர் தான் பால் வரும். இந்த இப்ப கண்ணுக்குட்டி குடிக்கிற காம்பு மித்த காம்புல 2-2 லிட்டர் வருதுன்னா அதுல 1 லிட்டர் வரும். அதுல காம்பு கம்மி, அதுல பால் தர கம்மி, வேற எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. அதனால 80,000 ரூபாய்க்கு விற்கிற மாட்டை நான் கொடுக்குறேன் 70,000 ரூபாய்க்கு. வேணுங்கிறவங்க 2 நேரம் உட்காந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா எதுனாலும் உண்மையை சொல்லி தான் வியாபாரம் பண்ணுவோம். நானு அடமுளைப்பு 3வது ஈத்து காலக்கண்ணு 17 லிட்டர் கறவை, ஒரு காம்பு கம்மி, ஆனால் காம்பு ஃபெயிலியர் கிடையாது. 70,000 ரூபாய் விலை. வெயிலுக்கு காட்டு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் பட்டை கலப்பு தண்ணி திணிக்கு நல்லா இருக்கும், குணமணத்தில் நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து ஜெர்சியில அழகுக்காகவே இந்த மாடு வாங்கலாம். லட்ச ரூபா கொடுத்தாலும் லட்சம் வந்தாலும் லட்சம் போனாலும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாட்டை வந்து அழகுக்காக எடுக்கிறவங்க நிறைய பேர், நூத்துக்கணக்கான பேர். மாடு வந்து பல்லு அரைக்கடை, 3ஆம் நீத்து மாடு, 2 நேரம் 18 லிட்டர் கறவை, நல்ல பிஸ்கெட்ல ஒயிட் கலர் மிக்சிங் ஆன மாடு, நல்ல கிளிக்கொம்பு டைப். முகலட்சணத்தை பாருங்க. லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த முகலட்சணம் கிடைக்காதுங்க. நல்ல 100 பேர் விரும்பக்கூடிய மாடு. கோயில் தேவைக்கு இந்த மாதிரி வாங்குறவங்க தாராளமா வாங்கிக்கலாம். இன்னும் 15 நாள் டெலிவரி டைம் இருக்கு. நல்ல மாடு வந்து நீட்ட போக்கல், நல்ல பெரும் மாடு, சின்ன மாடு கிடையாது. தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கு. நாம இது கேட்கக்கூடிய விலை 77,000. நல்ல அரைக்கடை, 3 அனைத்து மாடு, 17 லிட்டர் கறவை, தண்ணி திணிக்கு அழகு, அழகுல மகாலட்சுமி. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விலை 77,000. அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம்.
என்ன ரகம் என்னாச்சு? ரகம்
ஜெர்சியில கிராஸ் டைப்புங்க.
எவ்வளோ லிட்டர் பாலுக்கு கேரண்டி?
2 நேரமும் 8-8 கேரண்டி கொடுக்கலாம். அதாவது 9-8 சொல்றோம், 8-8 கேரண்டி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2 நேத்து. இந்த மாடு நான் சும்மா சொல்லல, பெருமைக்காக சொல்ல, அப்படி தீனி தண்ணிக்கு அப்படி அலையுது மாடு. மடி செட்டு பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா திங்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு மடி வச்சிருக்காங்க. பாருங்க, நான் பொய் சொல்ல, அந்த அளவுக்கு மேயறதை காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
எத்தனை லிட்டரு கறக்கம் என்னாச்சு மடி?
இதெல்லாம் மற்றவங்களா இருந்தா 20ன்னு சொல்லுவாங்க, 25ன்னு சொல்லுவாங்க. நம்ம அவெல்லாம் சொல்ல, 2 நேரம் 17 லிட்டர் வரும். காம்பு வந்து நல்லா சன்ன காம்பு, நல்லா சின்ன காம்பா இருக்கும், கறக்க பிடிக்கும், நல்லா இருக்கும். சுழி சுத்தம், 6 பல்லு 2 நீத்து. தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும், குணமானத்துல நல்லா இருக்கும்.
சரி, அப்படியே இருக்கு.
தாராளமா வாங்கினீங்கன்னா 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு போய் நாளைக்கு கழியிற முதல் கிடையாது. நல்ல ரெடி கண்டிஷன் மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை 77,000. ரெட் சிந்தி கிராஸ்னு சொல்லலாம், ஜெர்சி கிராஸ்னு சொல்லலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து நல்ல வெள்ளை கொம்பு உழுந்துக்குது. வெள்ளை கொம்பு உழுந்த மாடு கறவைக்கு ஏமாத்தவே ஏமாத்தாது. நல்ல நெத்தியில அழகான ஒரு ஸ்டிக்கர் பொட்டு மாதிரி நல்லா அழகான வெள்ளை பொட்டு, அப்படியே அம்சத்துல மாடு, கிராஸ் டைப் மாடு. வெயிலுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமா இருக்கும். பால் தர எல்லாமே நல்லா இருக்குது. கண்ணு முன்னாடி பாருங்க.
கிளைமேட் எந்த ஊர் கிளைமேட்டுக்குலாம் நல்லா இருக்கும்?
இது எந்த ஊருனே இல்லைங்க, எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். மேய்ச்சல் முறை மாடு தான். கிராஸ் டைப் மாடுங்கனால கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும், டிகிரி நல்லா இருக்கும், பட்டையை கிளப்பும். வால் தோரணை பாருங்க, புறங்கால் அமைப்பாருங்க, முன்னங்கால் அமைப்பாருங்க. நல்ல அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தான். குணத்தை காட்டுற பாருங்க. எதுவுமே நான் கயிறுலாம் எதுவும் பிடிக்கலைங்க. மூக்கணாங்கெல்லாம் குணம் பாருங்க, தங்கமான குணம்.
கயிறு விட்டாச்சு, கயிறு சும்மா கிடக்குண்ணே.
சும்மா கிடக்குதா இல்ல எதுவுமே பண்ணாதா? நல்லா இன்னும் மடி டைட் ஆகும்.
அமைதியான குணம் அப்போ. ம்.
இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது டெலிவரிக்கு. 77,000 விலைங்க. மத்த ஆளுங்களா இருந்தா 20 லிட்டர் கறக்குன்னு சொல்லி 90,000 கூட பணம் வாங்குவாங்க. நம்ம அந்த வேலை கிடையாது. நியாயமா சொல்லுவோம், நியாயமா வாங்குவோம்.